வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை இருபத்தி ஆறு சனிக்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. நேற்றைக்கு மேற்கு தொடர்ச்சி மலையில கனமழை, அணைகள் எல்லாம் பெரும்பாலும் நிரம்பிவிட்டது. இன்னும் ஒரு சில அணைகள் மட்டும் நிரம்பும் தருவாயில நிரம்பிக் கொண்டிருக்கிறது. காரணம், அதற்கு அது உள்பகுதியில் இருக்கிற காரணத்தினாலே, அதாவது கேரள எல்லையில் இல்லாமல் சற்று உள்ளே இருக்கிற காரணத்தினாலே அது நிரம்புவதற்கு தாமதம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இருந்தாலும் பெரும்பாலான அணை நிரம்பிவிட்டது. இன்னும் நிரம்பாத அணைகளும் இன்றும் நாளையும் நிரம்பிவிடும். அதற்கு அடுத்த நிகழ்வு இருக்கிறது. அதற்கிடையே வெப்பச்சலன இடிமழை பொழிவு இருக்கிறது. இவையெல்லாம் உங்களுக்கு எப்பொழுது மழைப்பொழிவை தரும் என்பதை இந்த விரிவான அறிக்கையில் பார்ப்போம். முதல்ல வானிலை அமைப்பை பார்ப்போம். நேற்றைக்கு வடக்கு ஒடிசா மற்றும் மேற்கு வங்கம் கரைகடந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தொடர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே மேற்கு நோக்கி நகர்ந்து தற்பொழுது பீகார் மற்றும் ஜார்க்கண்ட் மாநிலத்தில், அதாவது சரியாக ஜார்க்கண்ட் மாநிலத்தை மையமாக வைத்து பீகார், ஜார்க்கண்ட் மற்றும் சத்தீஸ்கர் பகுதியை மையமாக இந்த பகுதிகளில் சுழன்று கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இது மேற்கு நோக்கி மிக வேகமாக வரக்கூடிய மூன்று நாட்களில் நகரும். இன்றைக்கு தேதி இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு பீகார், இருபத்தி ஏழு உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, இருபத்தி எட்டு குஜராத் மற்றும் ராஜஸ்தான், இருபத்தி ஒன்பதாம் தேதி பாகிஸ்தான் அங்கே போய் செயலிழந்துடும். அப்போ இந்த தேதி எதற்கு சொல்கிறேன் என்றால் புரிந்து கொள்ள வேண்டும். தென்மேற்கு பருவமழை கேரளாவிலே இன்னும் எத்தனை நாட்களுக்கு இந்த நிகழ்வால் தீவிரமாக இருக்கும் என்பதை பார்ப்போம். தற்பொழுது நுழைந்திருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இதுவரைக்கும் எல்லா காற்றையுமே கிழக்கு நோக்கி ஈர்த்து கொண்டிருந்தது. கிழக்கையும் நிகழ்வு இருக்கிறது. வரைபடத்தை பார்த்தால் புரியும். பசிபிக் பெருங்கடல்ல ரெண்டு புயல் இருக்கு. அந்த புயலோட பெயர் பார்த்தீங்கன்னா ஒரு ஊரோட பெயரை குறிப்பிட்டிருக்கிற காரணத்தினாலே ஊர் என்று குழம்பிவிடும் என்பதனால் அந்த பெயரை புயலின் பெயரை குறிப்பிடவில்லை. ஆனால் இரண்டு புயல் பசிபிக் பெருங்கடல்ல இருக்கிறது. அதை நோக்கியும் காற்று பயணிக்கிறது.
ஆஸ்திரேலியாவிலிருந்தும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலிருந்தும், அதாவது நில தென்னரை கோளத்திலிருந்து வரக்கூடிய காற்றை தென்னரை கோளத்தில் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிகழ்வு கட்டுப்படுத்தி ஈர்த்து ஒட்டுமொத்த அரபிக்கடலுக்கு கொண்டு வந்து அரபிக்கடல் வழியாக கேரளா முதல் கன்னியாகுமரி முதல் குஜராத் வரைக்கும் உள்ள அரபிக்கடலோர மாநிலங்கள் வழியாக நுழைந்து அரபிக்கடலோர பகுதிகள் வழியாக நுழையச் செய்து மேற்கு தொடர்ச்சி மலையில தடுக்கப்பட்ட மரங்களால் குளிர்விக்கப்பட்ட மழைப்பொழிவை கொடுத்த பிறகு தப்பி வருகின்றது தமிழ்நாட்டிலே மேகக்கூட்டம். அது சாரலை கொடுக்கிறது உடுமலைப்பேட்டை முக்கோணம், அதை தாண்டி பொள்ளாச்சி, அதாவது நெகமம் வரைக்கும். அதே போல தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கனமழை. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் மலையில் அதிக மழை, ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய மழை மாநில குறைவாக தான் பதிவாகியிருக்கு. மழையில், அதாவது மழைமானி இல்லாத அடர்ந்த வனப்பகுதிகளிலே அணைகளை விட அணைகளுக்கு நீர்வரத்து தரக்கூடிய இடங்கள்ல அதிக மழை. பெரும்பாலும் அணைகள் பகுதிகளில் இருக்கும் மழைமானி, ஆனால் அடர்ந்த வனப்பகுதிகளில் பெரும்பாலும் மழைமானி இருப்பதில்லை. அங்கே வன வனக்கொடிய விலங்குகள் இருக்கும், அதெல்லாம் ரீடிங் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அங்கே தான் அதிக மழை. இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தை பார்த்தீங்கன்னா முள்ளங்கினா விலை ஐந்து சென்டிமீட்டர் தான் மழை பொழிந்திருக்கு. ஆனால் அதிகபட்சமான நிறைய மழைப்பொழிவு அந்த மாவட்டத்தில் இருந்தால் அதிகபட்சமாக அஞ்சு சென்டிமீட்டர் கன்னியாகுமரி. அடுத்தபடியாக தென்காசி மாவட்டத்தை பார்த்தீங்கன்னா அடவி நாயனார் கோவில் அணை ஐம்பத்தி ஆறு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கு, ஆறு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கிறது. அடவி நாயனார் கோயில் ஐம்பத்தி ஆறு மில்லிமீட்டரும் குண்டாறில் நாற்பத்தி ஒரு மில்லிமீட்டரும் மழை பொழிந்திருக்கிறது. மேலும் செங்கோட்டை, ஆய்குடி போன்ற பகுதிகளிலே மழை பொழிவு. அதே போல பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்திலையும் மழை. முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி, தேக்கடி பகுதி எல்லாம் நல்ல மழை பொழிவு பொழிந்திருக்கிறது. திருப்பூர் மாவட்டம் திருமூர்த்தி ஐப்பிலையும் திருமூர்த்தி டேம்லையும் அமராவதிலையும் மழை நேற்றைக்கு நாம் அறிவித்தது லேசாக மிதமாக பெய்திருக்கு. மலை வனப்பகுதிகளில் நீர்பிடிப்பு பகுதிகளில் நல்ல மழை பொழிந்திருக்கிறது. விருதுநகர் மாவட்டத்தோட Sivakasi R D O office, Periyar dam மழை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு நாள் கொஞ்சம் மழைப்பொழிவு தீவிரம் இருக்கும். அதாவது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நீடித்து கொண்டு தென்மேற்கு பருவக்காற்றை இருக்கிறது. அது இல்லாமல் பசிபிக் பெருங்கடலில் ரெண்டு நிகழ்வு இருந்து தென்மேற்கு பருவக்காற்றை கேரளா வழியாக இருக்குது. அப்போ மூன்று சிஸ்டம் வலுவாக இருக்கிற காரணத்தினால கூடுதல் நீராவி சுமந்து வரக்கூடிய காற்று கேரளாவிலே இன்றைக்கு நுழைய இருக்கிறது. இன்றைக்கு ஒரு நாள் நேற்றை விட நேற்றைய மழையிலே ஒரு இரண்டு மூன்று மடங்கு கூடுதலாக கூட இருக்கலாம். இன்றைக்கு மாலை இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை மாலை நேற்றைய மழைப்பொழிவை விட இன்றைக்கு மழைப்பொழிவு இரண்டு மூன்று மடங்கு கூடுதலாக இருக்கலாம். மதியம் இரண்டு மணியிலிருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் இந்த மழைப்பொழிவு தொடர்ச்சியாக இருக்கும். இந்த மழைப்பொழிவு நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் நேற்றைய மழைப்பொழிவை விட கூடுதலாக இருக்கும். ஆனால் தேனிக்கும் இன்னும் சொல்லப்போனால் வால்பாறைக்கும் கன்னியாகுமரிக்கும் இடைப்பட்ட திருப்பூர் மாவட்ட தெற்கு பகுதி, கோயமுத்தூர் மாவட்ட தெற்கு ஓரம் மலைப்பகுதி, அதாவது பரம்பிக்குளம், ஆழியாறு, சோலையாறு இந்த பகுதி மற்றும் திருப்பூர் மாவட்டத்தோட அமராவதி நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் திருமூர்த்தி நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் திருமூர்த்தி சுவாமி, பஞ்சலிங்க அருவி, திருமூர்த்தி மலை போன்ற காட்டாறு பகுதிகள் மற்றும் கேரளாவோட மூணாறு, மறையூர் மற்றும் ஒட்டுமொத்த கேரள பகுதி மற்றும் நீலகிரி சாரி கொடைக்கானல் மலையோட மேற்கு ஓரம், தேனி மாவட்டத்தோட கேரள எல்லையோர பகுதி, முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி, திரும் அதே போல விருதுநகர் மாவட்டத்தோட கேரள சரிவு கேரள சரிவு மேலும் அப்படியே தென்காசி திருநெல்வேலி மாவட்டத்தோட மேற்கு தொடர்ச்சி மலை. இதில் தென்காசி திருநெல்வேலி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, அதாவது உயரம் குறைந்த மழை இடைவெளி இருக்கக்கூடிய பகுதியாகிய செங்கோட்டை, ஆரியங்காவு கணவாய், அதாவது சரியா சொல்ல போனால் குற்றாலம், இந்த பகுதிகளில் நீர்வரத்து அதிகமாக கொடுக்கக்கூடிய அளவிலே அதிலிருந்து நுழையக்கூடிய அந்த மேகம் திருநெல்வேலி தென்காசி மாவட்ட உள்பகுதி வரைக்கும் இன்றைக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். அதையும் தாண்டி கயத்தாறு மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தோட தெற்கு பகுதி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் நுழைவது ராதாபுரம் வரைக்கும் சாரலை கொடுக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக திருநெல்வேலி மாவட்ட தெற்கு பகுதி, தென்காசி மாவட்ட பெரும்பாலான பகுதி, தூத்துக்குடி மாவட்டத்தோட மேற்கு ஓரம் மற்றும் விருதுநகர் மாவட்ட கேரள எல்லையோரம், தேனி மாவட்டத்தில் ஆங்காங்கே மேற்கு ஓரத்தில் கொடைக்கானல் மலைப்பகுதி, மறையூர் உள்ளிட்ட அமராவதி நீர்பிடிப்பு பகுதி, திருமூர்த்தி சுவாமி பகுதி மற்றும் பரம்பிக்குளம் நீர்பிடிப்பு பகுதி, ஆழியாறு மற்றும் சோலையாறு உள்ளிட்ட வால்பாறை மேல் மேல் பகுதி மற்றும் பாலக்காட்டு கணவாய் நுழைவாயில் அப்பாஜி கவுண்டர்மதி முதல் நெகமம் வரைக்கும், முக்கோணம் வரைக்கும், அதே போல மே கோயமுத்தூர் மாநகரத்திற்கு இதமான வெப்பநிலையும் தூறல் துளிகளும் சாரலும் விழும். அதே போல நீலகிரி மாவட்டம் இன்றைக்கு இந்த இடத்துல மட்டும் மழை இருக்கும். அடுத்தது எல்லாமே வட இந்தியா தான். அது வட இந்தியாவிற்கு தனியாக ஒரு அறிக்கையில் பார்ப்போம். சரி, பிற மாவட்டங்களுக்கு எப்படி இருக்கும்? மாலையில் ஆங்காங்கே மேகம் கருக்கும், தெற்கு திசை காற்று நுழையும் என்பதனால், அதனால ஏற்கனவே தெற்கு திசை காற்று வலுவாக நுழைய முடியல. ஏன்னு வச்சிங்களேன், கொஞ்சம் நுழையும், வலுவாக கிழக்கு நோக்கி ரெண்டு சிஸ்டம் பசிபிக் பெருங்கடலில் இருந்துட்டு தொடர்ந்து ஈர்த்து கொண்டே இருக்கிற காரணத்தினால தெற்கு திசை காற்று வலுவாக நுழைய முடியல. இருந்தாலும் கொஞ்சம் நுழையும் வட மாவட்டங்களில், வட உள் மாவட்டங்களில், வட கடலோர பகுதிகளில் அந்த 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 நிகழ்வு ஆங்காங்கே மழைப்பொழிவை ஏற்படுத்தும். இந்த தென்மேற்கு பருவமழையானது இந்த அதாவது வட இந்திய நிலப்பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த சிஸ்டம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு தேதிகளில் வட இந்தியா முழுவதுமே மழைப்பொழிவை அதிகமாக கொடுத்துவிட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி பாகிஸ்தானுக்கு போய் செயலிழந்து விடும்.
இன்னொன்று, அங்கே செயலிழக்கும் அதே வேளையில் காற்றை கட்டுப்படுத்தி ஈர்க்கக்கூடிய நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலின் தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய சிஸ்டமும் செயலிழந்துடும். அப்போ அரபிக்கடல் நோக்கி ஈர்க்கக்கூடிய காற்று அப்படியே இந்தோனேஷியா வழியாவே திசை மாறி போயிடும். இந்தோனேஷியாவிலிருந்து, இந்தோனேஷியாவோட தெற்கு பகுதியிலிருந்து அது அரபிக்கடலுக்கு வந்து கேரளா வழியா நுழையாம இந்தோனேஷியாவிலேயே அப்படியே கட்டாயி திரும்பிடும். அதனால கேரளாவிற்கு வரக்கூடிய தென்மேற்கு பருவக்காற்று ஒரு பத்து நாட்களுக்கு தடையாகிவிடும். வரக்கூடிய இருபத்தி ஒன்பதிலிருந்து ஆகஸ்ட் பத்தாம் தேதி வரைக்கும் கேரளா வழியாக வரக்கூடிய தென்மேற்கு பருவக்காற்று இந்தோனேஷியா, சிங்கப்பூர், மலேசியா வழியாக திசை மாறி போய்விடும் என்பதனால இங்கே வராது, நிகழ்வும் இங்கே இருக்காது. அரபிக்கடல், வங்கக்கடல், வட இந்திய நிலப்பகுதிகள் எங்கும் நிகழ்வு இருக்காது. இதன் காரணமாக வெப்பம் உயரும். தென்மேற்கு பருவக்காற்று அங்கிருந்து வரக்கூடிய சாரல் இல்லாவிட்டால், அங்கிருந்து இதமான வெப்பம் இல்லாவிட்டால், சரி இதமான ஒரு குளிர்ந்த சீதோஷ நிலை இல்லாவிட்டால் வெயில் அதிகரிக்கும். கொஞ்சம் தென்மேற்கு பருவக்காற்று வரும். ஏன்னா இது தென்மேற்கு பருவமழை காலம் அல்லவா, கொஞ்சம் தென்மேற்கு பருவக்காற்று வரும். அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து உள்ளே வரும். தமிழ்நாட்டின் தரைப்பகுதி வெப்பம் உயரும் பொழுது ஆங்காங்கே உயரக்கூடிய வெப்பத்தால் ஏற்படப்படு ஏற்படக்கூடிய குறைந்த அழுத்தம் வெற்றிடம், அதாவது ஏற்படக்கூடிய குறைந்த அழுத்த வெற்றிட பகுதியை நிரப்புவதற்காக முக்கடலிலும் காற்று உள்ளே நுழைந்து மாலை இரவு இடிமழை பொழிவை இந்த மாதம் முப்பதாம் தேதி, முப்பத்தி ஓராம் தேதி மற்றும் ஆகஸ்ட் முதல் பத்து நாள் பத்தாம் தேதி வரை கொடுக்க இருக்கிறது. இதில் ஆடிப்பெருக்குக்கு முந்தைய நாள் இரண்டாம் தேதியிலிருந்து இரண்டாம் தேதி ஆகஸ்ட் ரெண்டிலிருந்து காற்று பகுதி, கணவாய் பகுதி, தென் மாவட்ட தூத்துக்குடி பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகஸ்ட் ரெண்டே தூத்துக்குடிக்கு கொடுத்துருன்னு நினைச்சிடாதீங்க. ஆகஸ்ட் ரெண்டே பா பாலக்காட்டு கணவாயில் கொடுக்கணும்னு உறுதியாக நினைக்க வேண்டாம். ஆனால் ஆரம்பம் ஆகஸ்ட் ரெண்டிலிருந்து ஆகஸ்ட் பத்துக்குள் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுத்துவிடும். ஒதுக்கி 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 மாலை இரவில் இடிமழை பொழிவை ஆகஸ்ட் ரெண்டிலிருந்து பத்தாம் தேதி வரை கொடுக்க இருக்கிறது. அதோட தொடக்கம் தான் இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதியிலிருந்து முப்பதிலிருந்து ரெண்டாம் தேதி வரை மெல்ல படிப்படியாக தீவிரமடையும். ரெண்டாம் தேதியிலிருந்து பெரும்பாலான மாவட்டங்களில் பொழிய தொடங்கிடும். ஆகஸ்ட் நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்தெல்லாம் நல்ல ஒரு மாலை இரவு வெப்பச்சலன இடிமழை பொழிவு இருக்கும். ஒரு கோடை தான். கோடை என்பது இரண்டாவது கோடை என்பது இது உண்மைதான். காரணம், சூரியன் குத்துக்கதிர் வடக்கே போயிட்டு தெற்கே திரும்பி கொண்டிருக்கு. ஏற்கனவே மார்ச் ஏப்ரல்ல சாரி ஏப்ரல் மேல தமிழ்நாட்டில் விழுந்துவிட்டு ஜூன் இருபத்தொன்னு வட இந்திய நிலப்பகுதிக்கு போனது. திரும்பி வட இந்திய நிலப்பகுதியிலிருந்து நிலநடுக்கோட்டை நோக்கி வந்து கொண்டிருக்கு. இது செப்டம்பர் இருபத்தொன்னு நிலநடுக்கோட்டை அடையும் வழியில தமிழ்நாட்டின் வழியாக ஆகஸ்ட் மாதம் பயணிக்கும். இந்த ஆகஸ்ட் மாதம் வெயில் அதிகமாக தான் இருக்கும். தென்மேற்கு பருவமழை, தென்மேற்கு பருவ சாரல் வரும் பொழுது அது தெரியாது. இப்பொழுது அது அது தெரிய போகிறது தென்மேற்கு பருவ சாரல் இல்லாத காரணத்தினாலே. ஆக முதல் வாரத்தில் நல்ல ஒரு மழைப்பிடிப்பை கொடுக்க போகிறது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறையும் எப்பொழுது என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அங்கே உங்களுடைய பணியையும், மழைப்பொழிவு மாலை இரவிலே பெய்யப்போகிறது பிற அனைத்து மாவட்டங்களிலும் மாலை இரவு நேரத்தில் என்பதை நினைவில் கொண்டு அவர்களுடைய பணியையும் திட்டமிட்டுக் கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து வானிலை அப்டேட் சொல்கிறேன். இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.